புத்தகம் பார்த்தீங்கன்னா கோவை செம்மொழி மாநாட்டில் ஒரு நாற்பது ஊர்திகளை நடத்தினார். அந்த நாற்பது ஊர்திகளில் அது எந்த செய்யுள் அடிப்படையில் அந்த ஊர்தி அமைச்சார், அந்த செய்யுளோட விளக்கம், அந்த செய்யுளுக்கு ஈக்குவலான ஆங்கில மொழியாக்கம், அதனோட விளக்கம் அப்படின்னு நான் வந்து இன்டர்நேஷ்னல் மாணவர்களுக்காக இந்த புத்தகத்தை தயாரிச்சிருக்கேன். இப்போ இதைய வந்து இந்திய மொழிகளில் ஹிந்தி, மராத்தி, குஜராத்தி, பெங்காலி அப்படி இருக்கிற இந்திய மொழிகளில் இந்த புத்தகத்தை பண்ணணும். ஏன்னு சொன்னால் தமிழோட வாழ்வியல் மாண்புகளை அப்படியே முழுமையாக எடுத்து போடுற இந்த புத்தகம். அப்போ இது எல்லா மொழிகளையும் மொழிபெயர்க்கிறதுக்கு நமக்கு யார் வேணும்னா இந்த புத்தகத்தை இது பண்ணுறதுக்கு திண்டுக்கல் ஐ லியோனி. ஏன்னா அவர் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனராக இருக்கார். அவரை கூப்பிட்டு இந்த புத்தகத்தை கொடுத்தோம்னா அவர் இதற்கான உதவிகளை செய்வார். இது யாருக்கெல்லாம் முன் வருவதோ அந்த மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை அவர் செய்வார். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொல் தமிழ் இணையம் அப்படின்னு ஒரு விஷயத்தை மாநில கல்லூரி சார்பாக துவங்குகிறோம். அதில் வந்து நாகரிகங்கள் என்னென்ன நாகரிகங்கள் இருந்தது, அது என்ன வரலாறு என்ன, அடுத்தது பொழுதுபோக்கு. அந்த பொழுதுபோக்குங்கிறத நீங்கள் இது பண்ணீங்கன்னா அதில் இருக்கிற புத்தகங்களை பற்றி வரும். அந்த புத்தகங்களை பார்த்தீங்கன்னா நாம் எந்த புத்தகத்தை போட்டாலும் அந்த புத்தகங்கள் இருக்கிறத பார்க்கலாம். அது இந்த இந்த இதையை வந்து கவிஞர் மனுஷ புத்தகனை வச்சு இந்த தொல்தமிழ் இணையத்தை இங்கே துவக்கி வைக்கலான்ட்டு இருக்கோம். அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா பசுமை சென்னை அதிநவீனம். இது வந்து மாநில கல்லூரி மாணவர்கள் சுய குழு. ஒரு குழு எனக்கு பதினஞ்சு பேர் உள்ள ஒரு குழு தேவை. ஏன்னா அவங்க படத்தை பின் அட்டையில் அச்சிட்டு தான் அந்த புத்தகத்தை நான் இது பண்ண போகிறேன். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா பசுமை சென்னை மகளிர் குழந்தைகள் பாதுகாப்பு மாநில கல்லூரி மாணவியர் சுய உதவி குழு. எந்த பிரச்சனை நடந்தாலும் மகளிரும் சுய குழந்தைகளையும் பாதுகாக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு சிந்தனையும் ஒரு செயலும் தேவை இந்த சமுதாயத்தில். அது இல்லாமல் இனி வாழ்க்கையே நடக்காது. அப்போ ஐந்து தலை தலைவர்கள் வாலண்டியர்ஸாக வர்றாங்க, வரலாம் வச்சுக்கோங்க. நீங்கள் வாலண்டியராக வச்சுட்டா உங்களோட என்னென்ன நடவடிக்கை எப்படியெல்லாம் செய்யலாங்கிறத சொல்லிக் கொடுப்பீங்க. இப்போ சுய உதவி குழுங்கிறது என்னென்னா ஒரு ஒரு செட் ஆஃப் புக்ஸ் இருக்குது, ஒரு இரநூத்தம்பது ரூபா இருக்குது. மெ-, மெயினாக தீர்மானம் தீர்மானம் போட்டு உங்கள் பணத்தை கொண்டு போய் ஒரு வங்கியில் போட்டாலே நீங்கள் வேறு எந்த ஃபார்மாலிட்டிஸும் இல்லை. நீங்கள் அரசு வங்கிகள் ஏற்றுக்கொண்ட ஒரு அமைப்பாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறீர்கள். அப்போ நீங்கள் இந்த அமைப்பின் மூலிமா இப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்களுக்கு ஒரு லெட்டர் தயார் பண்ணி போய் எனக்கு இது செஞ்சு கொடுங்க நீங்கள் கேட்கக்கூடிய உரிமை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆறு மாதம் ஆறு தீர்மானம் போட்டு ஆறு மாதம் உங்களை வரவு செலவை கரெக்டாக காமிச்சிங்கன்னா நீங்கள் கேட்குற கடனை கொடுக்கறதுக்கு வங்கிகள் முன் வருவாங்க. நான் வந்து கோ-, மா-, ஒரு மத்திய கூட்டுறவுல மேலாளராக இருந்தேன். நேற்று போய் சென்னை மத்திய கூட்டுறவு வங்கியில் போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். என்னோட நோக்கம் என்னன்னா, உங்களை எல்லாம் அந்த சென்னை கோ-, மத்திய கூட்டுறவு வங்கி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த குழுவுக்கு வந்து மாணவர் குழுவை வந்து திறந்து திறந்து வைக்கிறதுக்கு என் மகன் அவன் வந்து விளம்பரப்பட இயக்குநராக இருக்கார். இப்போ தான் வந்து வேலையில் சேர்ந்தார். அவர் எடுத்த முதல் விள-, விளம்பரப்படம் எதுன்னு சொன்னால் செப்டம்பர் பதினஞ்சு வந்து மகளிர் உரிமை தொகை அந்த விளம்பரம் தான் அவர் எடுத்தார். இப்போ ரெண்டாவது விளம்பரம் எடுத்துட்டு முடிச்சுட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் இளைஞரணி மாநாடு சேலம் வந்து தள்ளி போனதுனால அது இன்னும் வெளியே வரல. இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த மாநாடு துவக்கதாக இருக்குது. பதினாறாம் தேதிக்கு பின்னால் உங்களுக்கு அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் ஒரு விளம்பர படம் எடுத்துட்டு இருக்காரு. அது அடுத்த வாரம் முதல்வர் நிற்கிறார். அந்த படம் வந்து ஜனவரி இருபத்தாறு நீங்கள் பார்க்கலாம். அவரை வந்து உங்க கூட அறிமுகப்படுத்துகிறேன். யாருக்கெல்லாம் வீடியோகிராஃபர்ஸ் ஆகணும், யாரெல்லாம் மீடியாவில் வரணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருக்குதோ அவங்க எல்லாம் அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். நான் வந்து ஒரு ச-, அவன் சம-, சமுதாயத்துக்காக அவனோட வேலை அமையணும். பொருள் ஈட்டல் எந்த இதுவும் இல்லை, எல்லாத்த விட அருமையான பொருள் ஈட்டுற வாய்ப்பு. அதாவது ஒரு வேலைங்கிறது நமக்கு பெருமையாக இருக்கணும், மன நிம்மதியாக இருக்கணும், கௌரவமாக இருக்கணும். அப்படியான ஒரு பொருளீட்டும் வாய்ப்பு நான் உங்களுக்கு உருவாக்க விரும்புகிறேன். நான் வந்து என் மகனை உருவாக்குற அந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இதை ஏற்றுக்கிறது அல்லது இதை வந்து வி-, விடுவது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மாணவியர் சுய குழு இது வந்து மாணவிக்கு இந்துமதி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மேலாண் இயக்குநராக என்னோட வங்கியில் பணியாற்றி என்னோட எனக்கு பணி நிறைவு செய் கொடுத்தாங்க. அவங்க தான் இப்போ இயக்குநராக சென்னை ம-, மத்திய கூட்டுறவு வந்திருக்கிறாங்க. அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து இந்த மாணவிகளுக்கு சுய குழு ஆரம்பிச்சு அவங்களுக்கு காமிச்சோம்னா நான் வந்து ஏழாம் தேதி வாட்ஸ்அப் பதிவு முதல்வரோட செல் அலைபேசியில் இருக்கும், இவங்களோட அலைபேசியில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மாநில கூட்டுறவு வங்கிக்கு ஐம்பது ஆயிரம் மாணவர்களை நான் சுய உதவி குழுவாக எழுபது குழுக்களாக ஆயிரம் மாணவர்களை இணைச்சு நான் கொடுக்குறேன். இந்த ஆயிரம் மாணவர்களுக்கு அஞ்சு லட்சம் கடன், இப்படி ஐம்பது கோடி எனக்கு கடன் வேணும்னு சொல்லி இதையே ம மத் சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி கொடுக்க வேணும்னு அப்படின்னு கேட்டிருக்கிறேன். இதே மாதிரி ஒன்றை வந்து கொளத்தூரில் மு முதல்வர் தொகுதியில் நான் செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு தமிழ்நாடு தலைமை கூட்டுறவு வங்கி ஐம்பது கோடி கடன், ஆயிரம் மாணவர்கள். இந்த எண்ணிக்கை என்ன, இந்த எண்ணிக்கையினால் என்ன நடக்குது? பத்து பேருக்கு நீங்கள் ஒரு காரியத்தை ஒற்றுமை செஞ்சால் அந்த செலவு பத்து பத்து சதம் குறையும். நூறு பேர்த்துக்கு அதே செய்யுங்கன்னா இருபது சதம் உங்களுக்கு. ஆயிரம் பேர்த்துக்கு கொடுத்துச்சுன்னா உங்கள் செலவுகள் வந்து ஐம்பது சதம் குறையும். கோயம்புத்தூரில் சாந்தி கேண்டீன் அப்படின்னு ஒரு சமுதாய கேண்டீன் இருக்குது. எத்தனை பேர் கேள்விப்பட்டீங்க? நூற்றி இருபது ரூபா சாப்பாடை இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மிக தரமான சாப்பாடு. காலையில் ஐயாயிரம் பேர் சாப்பிடுவாங்க, மதியானம் ஐயாயிரம் பேர் சாப்பிடுவாங்க, சாயங்காலம் ஐயாயிரம் பேர் சாப்பிடுவாங்க. அங்கே ஒரு பெரிய மருத்துவமனை, மிக குறைந்த செலவில் மருத்துவ வசதி இருக்குது. ஒரு தனியார் தன்னோட நிதியை கொண்டு செய்ய முடியல, ஆயிரம் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அதே அளவுக்கு நிதியை திரட்டி செய்ய முடியுங்கிறது தான் என்னோட தேரி. நான் முதியவர்களை இரு இரநூத்தம்பது, ஒரு வார்டுக்கு ஐம்பது முதியவர்கள் சேர்ந்தாலும் இரநூத்தம்பது முதியவர்கள் சேர்ந்தால் என்னால் ஐம்பது கோடி திரட்டி தர முடியும். உங்ககிட்ட ஐ ஐம்பது கோடி, அப்படி நூறு கோடியில் இந்த ப்ராஜெக்டை ஒன்றா துவக்க விழா. அதனோட முதல் எப்படி சொன்னோன்னா நடக்குமா? மேயரை வர சொன்னால் இங்கே சுற்றி இருக்கிற அஞ்சு வார்டு மெம்பர் வருவாங்க. இந்த வார்டு மெம்பர் வந்தால் ஒவ்வொரு வார்டுலையும் இந்த பணியெல்லாம் செய்ய போகணும். இங்கே இருக்கிற மாணவர்கள் வந்துட்டு போகணும். அப்போ இந்த மாணவர்களுக்கு ஒரு வாகனம் தேவை. நீங்கள் என்ன பண்ணு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள், ஒவ்வொரு கவுன்சிலரும் ரெண்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பசுமை சென்னையினே வெள்ளையில் போட்டு ரெண்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கி கொடு. அப்படி பசுமை சென்னைன்னு போட்டுட்டு பத்து வாகனங்கள் மண் மாநில தலைவர்கள் வந்துட்டு போயிட்டு இருந்தால் இந்த மாணவர்கள் வருவாங்களா? மற்ற மாணவர்கள் உங்களை தேடி வருவாங்களா மாட்டாங்களா? மற்ற மாணவர்கள் வருவாங்களா மாட்டாங்களா? நான் வாங்க போகிற காரில் பசுமை சென்னைன்னு போட்டு தான் இங்கே வருவேன். நான் என்னோட கார் எங்கெல்லாம் போகுது, இந்த பசுமை சென்னை என்னன்னு என்னை தேடிட்டு பின்னால் ஆட்களே வருவாங்க. இந்த பசுமை இந்த ஸ்கூட்டர் வழங்குற விழாவை அதுக்கு அடுத்த மாதம் நடத்தினா நீங்கள் கலைஞர் டிவி செய்தி ஆவீங்களா மாட்டீங்களா?
இந்த சென்னை மெரினா பற்றி உங்களுக்கு என்ன? இது ஒரு மிகப்பெரிய வணிகத்தலம். இதை எப்படி பயன்படுத்திக்கணும்? ஏதாவது ஒரு உங்களுக்கு செய்தி இருக்கா? நீங்கள் சுய குழு இருந்தீங்கன்னா இதில் எத்தனை பேர் மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க? மீனவ மாணவர்கள் இருந்தாங்கன்னா நீர் விளையாட்டுகளை நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பத்து கோவாவில் மட்டுமே இருக்கிற நீர் விளையாட்டை நீங்கள் இந்த மெரினாவில் நடத்தலாம். அரசு பர்மிஷன் வாங்குறது இந்த சுய உதவி குழுக்கள் நல்லா வாங்க முடியும். அப்போது வாய்ப்புகள் ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த புத்தகத்தை பல மொழி ஆக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் வெவ்வேறு மொழி சார்ந்த மாணவர்கள் இருக்கீங்களோ அவங்க உதவிக்கு வரணும்.